இங்க இவனோட கேர்ள் ஃப்ரெண்டு எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பத்து லட்ச ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு வந்து கேக்குறா. என்னது பத்து லட்சமா, பத்து லட்சத்துக்கு நான் எங்கடி போவான் அப்படின்னு சொல்லிட்டு கடன் வாங்குறதுக்குன்னே ஒரு ஆப் இருக்கு, அதுக்குள்ள போறான். இப்ப டக்குன்னு ஒரு பிளாஷ் மாதிரி இவனுக்கு நடக்க போறதெல்லாம் கனவு மாதிரி வந்து போகுது. அதுல இவனோட பேரை போட்டு பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்கி இந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறான். கடனை யாருக்காக வாங்குறீங்க, உங்க ப்ரொஃபைல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இவனும் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்காக அப்படின்னு சொல்லிட்டு போட்டோலாம் அப்லோட் பண்ணி விடுறான். வாங்கி குத்ததுக்கு ரொம்ப thanks சொல்லிட்டு கட்டிலாம் பிடிக்கிறா. அப்ப இவனுக்கு திடீர்னு பிளாஷ் மாதிரி முன்கூட்டியே நடக்க போறது தெரியுது. அதுல என்ன வருதுன்னா கடனை இவன் அந்த பொண்ணுக்காக வாங்கி கொடுத்துறான். ஆனா அந்த பொண்ணு கொஞ்ச நாள்ல இவன் எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறா. கடனை கொடுத்த கடன்காரன் இவனை பயங்கரமா டார்ச்சர் பண்ண கடைசியில ஒண்ணும் பண்ண முடியாம இவன் தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி கனவுல வந்ததும் அடங்குயால என்னடா அது பட்ட பகல இவ்வளவு கேவலமான கனவுன்னு சொல்லிட்டு எழுந்து உட்காந்துக்கிறான். அடுத்த செகண்டே இவன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது, மீட் பண்ணணும்னு சொல்றா. இவனும் கிளம்பி போறான். கனவுல நடந்த மாதிரி இவனும் அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு காசை கேட்கறா. இவனும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த கடன் வாங்குற ஆப்ல காசை வாங்கி கொடுத்து அனுப்பி விட்டுறான். மறுநாள் காலையில இவன் ஒரு வேலைக்காக நின்னுட்டு இருக்கும்போது இப்போ ஒரு பணக்கார லேடி வெளியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்ப சடனா டூ வீலர்ல வந்த ரெண்டு கேங்ஸ்டர் அந்த பணக்கார லேடியை போட்டு தள்ளிடலாம்னு சொல்லிட்டு கன் எடுத்து சுடுறாங்க. ஆனா இவன் போயிட்டு புல்லட் அவங்க மேல படாம தடுத்து இவன் கையில வாங்கிக்கிறான். இப்ப உடனே இவனுக்கும் ரத்தத்தை பார்த்ததால மயக்கம் வந்துருதா, கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. அப்ப உயிரை காப்பாத்தினதுக்கு பத்து லட்ச ரூபாய் கிட்ட கொடுக்குறாங்க. அதை அப்படியே கொண்டு போய் ஸ்டாக்ல போட்டு இவன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இப்ப அந்த காசை டபுள் ஆக்கி விட்டுறான். இப்ப பணம் கொடுத்த அந்த லேடியும் நீங்க ஸ்டாக்லாம் பயங்கரமா ப்ரிடிக்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு என் அசிஸ்டன்ட் சொன்னா நம்ம மீட் பண்ணி இதை பத்தி பேசுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வர சொல்றான். இங்க வரவனுங்க எல்லாருமே கொஞ்சம் பெரிய பெரிய பணக்காரங்களா தான் இருக்கானுங்க. அப்ப இவன் சடனா திரும்பி பார்த்தா இவன் கேர்ள் ஃப்ரெண்டு வேற எவன் கூட வந்திருக்கா. ஏய் நீ என்ன இங்க பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் கேட்டா ஏதோ மூணாவது மனுஷனை பாக்குற மாதிரி யாருனே தெரியாத மாதிரி பண்றா. இவன் டக்குன்னு டென்ஷன் ஆயிட்டு வாங்கின கடனை எவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அவ டக்குன்னு நான் ஏன் பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்க போறேன், எங்க அம்மா நல்லா தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. கூட இருந்த அவனும் டேரக்டா அந்த பொண்ணு நான் வீட்டுல தான் கூட்டு வரேன், அவங்க அம்மா நல்லா தான் இருக்காங்க, இவன் தான் வேற யாரோ நினைச்சிட்டு இந்த பொண்ணு கிட்ட வந்து கடன் வாங்குறத பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொன்னதும் இதை கேட்டு எல்லாம் சிரிக்கிறாங்க. இந்த சமயம் நாகார்ஜுனா மாதிரி ஒருத்தன் உள்ள வந்துடுறான். இவன் பணக்காரங்களுக்கே கடன் கொடுக்குற ஒரு பெரிய கோடீஸ்வர ரவுடி போல, என்கிட்ட அதிகமா காசு வாங்கிட்டு வட்டி கூட கொடுக்காம விட்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். டக்குன்னு அங்க இருந்த ஒரு பொண்ணு அண்ணாண்ட நிக்கிறாரே அவர் தான் அப்படின்னு சொல்லி கோத்து விட்டுறா. என்னது நானா, என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கேட்டதும் இப்ப இவங்களுக்குள்ளவே அவன் தான் வாங்கியிருக்கணும், எப்படி லேடிஸ் நம்பிலாம் என்ன பணம் தருவாங்களான்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. இப்ப இந்த கேங்ஸ்டர் கிளீனான ஒரு எவிடன்ஸ் எடுத்து கடனை நீ தான் வாங்கியிருக்க, நீ தான் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட போட்டோவோட காட்டுறான். எப்படியோ வந்து அந்த பத்து செகண்ட் கனவை வச்சு இவன் உஷாராயிட்டு தேவையில்லாத பணத்துக்கு கடன்காரன் ஆகாம தப்பிச்சிட்டான்.